வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோனா, வரலட்சுமி நோன்பு முதல் நாள் வியாழக்கிழமை வந்துட்டு என்னென்ன நான் வந்து பண்ணேன் அம்மன் அழைக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணுவோம், ப்ளஸ் வந்து தாம்பூலம் கொடுப்போம். அதுக்கு விட முதல் நாள் வந்து வியாழக்கிழமை தான் பயங்கர வேலை இருக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனெல்லாம் நல்லா கோலம் போடணும், அப்புறம் அம்மன் அலங்காரம் பண்ணணும், பொருளெல்லாம் வாங்கணும். ஏன்னா முதல் நாள் தான் நம்ம பூ பழம் அதெல்லாம் வாங்க முடியும். ஸோ அதெல்லாம் வாங்கணும். ஸோ இதெல்லாம் வந்து வாங்கணும் அப்படின்ட்டு நான் வந்து வேகமாக வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ காலையிலேயே எழுந்து கிச்சன்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மாக்கோலம் போட்டிருந்தேன். மாக்கோலம் போட்டுட்டு அப்புறம் வந்து ஸ்டவ் எல்லாம் தொடச்சி அங்கே எல்லாம் போட்டு வச்சுட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி உப்பு எல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ உப்பு ஜாடியில் போடுறதுக்காக இதெல்லாம் வந்துட்டு காலையிலேயே முடிஞ்சிருச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து ஒரு டிஃபன் வந்து பண்ணிட்டோம். ஸோ எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலை இருக்கிறப்போ ஏதாவது கலந்த சாதம் பண்ணியிருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன், இந்த ஸ்க்ரீன் தான் நான் வாங்கியிருந்தேன்னு சொல்லி உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஸ்க்ரீன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து நல்லா வந்து சாமி வைக்கிற இடத்துல மாட்டிட்டேன். ஸோ ஈவினிங் வந்து சாமி அழைக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படியே வந்துட்டு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி பொருள் வந்து நான் வாங்கிட்டு வருவேன். ஏதாவது ஒரு பொருள் வாங்குவோம் வரலட்சுமி நோம்புக்குன்னு சொல்லியிருப்பேன், நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு வெள்ளி பொருள் வாங்கியிருக்கேன். ஸோ அது என்னென்னு நான் காட்டுறேன். ஸோ அதுக்காக காலைல கடைக்கு போயிட்டு பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பூஜை நம்ம அம்மனை வந்து வைக்கிற இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டு அந்த மனையிலெல்லாம் வந்து மாக்கோலம் போட்டு ரெடி பண்ணிகிட்ருந்தோம். ஸோ நான் வந்து ஐஸ்வர்ய கோலம் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு முன்னாடி வந்து ஐஸ்வர்ய கோலம் போட்டிருப்பேன். ஸோ அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்களும் ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா தீபம் வந்து நம்மளோட நிலவாசலில் வந்து தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் வந்து அம்மனை அழைச்சிட்டு வரணும். ஸோ அதுக்காக வந்து தீபம் வந்து பாப்பா தான் வந்து ஏற்றிட்டுருக்கா. அப்போ வந்துட்டு ஏற்றிட்டு நம்ம நிலைவாசல் பூஜை பண்ணிவிட்டு அப்படியே வந்து அம்மனை வந்து வரும்போது அம்மனை வந்து வீட்டுக்கு நம்ம அழைச்சிட்டு வரும்போது அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அலங்காரமாக இருக்கணும். அவங்கள வந்து welcome பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ ரொம்ப வாசனையாகவும் இருக்கணும். ஸோ இதுக்காக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருந்தோம். ஸோ எல்லா வேலையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஷேர் பண்ணி தான் பண்ணோம், தனியாலாம் பண்ண முடியாது. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து எப்பயும் அம்மா வந்து கூட இருப்பாங்க. ஸோ இந்த தடவை அம்மானால் வர முடியலை. அதனால இப்போ இன்றைக்கி ஆகஸ்ட்டு ஃபிஃப்டீன்த்து எல்லாத்துக்கும் லீவு வேறு. ஸோ அம் வீட்டில் பசங்க ஹஸ்பண்ட் எல்லாம் வீட்டில் இருந்தனால அவங்களாம் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருந்தாங்க.
என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணாங்க. கிச்சன் ஒர்க்கு பண்ணுறது, பாத்திரம் தேய்ச்சி கொடுக்க, பூ கட்ட, இந்த மாதிரி வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. சமைக்கிறதுக்கு எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களும் இல்லைனாலும் என்னால் வந்து கரெக்டாக பண்ணியிருக்க முடியாது. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப வந்து இந்த வீடியோவில் வந்து thanks சொல்லிக்கிறேன். ஸோ அவங்களும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. இந்த பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இந்த பூஜை பண்ணினோம். ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஃப்ளீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதனால் டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டேன். ஸோ கொஞ்சம் டயர்டாக இருக்கிறனால வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் சாட்டர்டே தான் வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கனால வாய்ஸ் அப்படி இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சதுனால ஒரு ஒரு குச்சி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலசத்தில் அந்த அதோடய வாய் பகுதியெலாம் கட்டினேன். கட்டிட்டு அங்கே வந்து நான் வந்து ப்ளவுஸ் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாரீ ஃப்ளீட்ஸ் வச்சு வச்சுருந்தனால அதை அப்படியே வந்து கரெக்டாக வச்சுட்டு முன்னாடி சுற்றி வந்து நல்லா டைட்டாக பிடிச்சி அங்கங்கே பின் பண்ணிட்டோம். பின் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டியானம் கட்டிட்டேன். ஒட்டியானம் கட்டினா நல்லா வந்து அப்படி நின்றுது. அவ்வளோதான். சாரீ வந்து கட்டிட்டு அம்மன் முகம் எல்லாம் வச்சுட்டு இது பண்ணிட்டோம். ஸோ எவ்வளோ தான் நம்ம வந்து ப்ரீ பிளான் பண்ணாலும் நம்மளுக்கு அந்த சில விஷயங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து டக்குன்னு இதாக இருக்காது. எனக்கும் அப்படி தான் சில விஷயங்கள் எங்கே வச்சோங்கிறதே மறந்து போயிடுச்சு. வாங்கிட்டு வந்த பொருள்லாம் அதை அப்புறம் யோசித்து யோசித்து இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் எனக்கு ரொம்ப வந்து பக்கூடவே இருந்து அலங்காரம் பண்ணுறதுலேருந்து அம்மனை அழைச்சிட்டு வர்றதுலேருந்து எல்லாத்துலேயும் வந்து ஹெல்ப் பண்ணா. வீடை நீட் பண்ணிகிட்டே இருந்தா. ரொம்ப சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணா அவளும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. என் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவரும் நல்லா சப்போர்ட் பண்ணார் எனக்கு. ஸோ நாங்கள் வந்து இப்போ கரெக்டாக ஆல்மோஸ்ட்டு சாரீ வந்து அம்மன் வந்து கரெக்டாக இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரலட்சுமி நோன்பு நீங்கள் பண்ணுறீங்கன்னா முன்னாடியே ஓரளவுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. கடைசி நேரத்தில் ஒவ்வொரு கடைக்கும் வந்து நம்ம அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் முன்னாடியே என்னென்ன தேவைங்கிறத பார்த்து வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும். என்ன மொதல் நாள் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். நம்ம வந்து தேங்காய் வந்து மொதல் நாள் தான் வாங்க முடியும். ஸோ கலசத்துக்கு வைக்கிற தேங்காய் வாங்கலாம். ப்ளஸ் வந்து வெத்தலை பாக்கு, பூ, பழம், இது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் வாங்குற மாதிரி வச்சுக்கணும். மற்ற எல்லாமே நம்ம ஒரு டூ வீக்ஸு ஒன் வீக் முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். அப்படின்னா நம்மளுக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அப்படி இருந்தாலுமே லாஸ்ட்டு டைம் வந்து அந்த நம்ம பண்ணுறப்போ ஒரு டென்ஷனாக தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோம். நல்லா வந்து வெயிட்டாக இருந்தனால ஹஸ்பண்ட் வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்ணார். எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து உள்ளே வந்து அம்மனை அழைச்சிட்டு போக போகிறோம் இப்போது. ஸோ அம்மன் வந்து துளசி மாடம் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ துளசி மாடத்துலேருந்து லக்ஷ்மி வந்து துளசியில் வந்து வாசம் செய்வாங்க இல்லையா? ஸோ துளசியிலேருந்து மகாலட்சுமி தாயை வந்து உள்ளே நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு வந்தோம்னா வெளியிலேருந்து நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி எப்போயுமே நம்ம வீட்டை நோக்கி வாசல் நோக்கி தான் வைக்கணும். வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன வச்சு பூஜை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை பாக்கு, பூ பழம், ஒரு பிரசாதம், ஒரு பழம் கூட வச்சுக்கலாம், ஒரு தீபம். அப்புறம் தீபம் வச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டி வரலட்சுமி நோம்புக்கான பாட்டு பாடணும். ஸோ உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் வரலட்சுமி தாயை வந்து வரவேற்கிற விதமாக அந்த பாட்டை பாடி அவங்களுக்கு பூஜை செஞ்சு அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு வந்து உள்ளே அழைச்சிட்டு போகணும். எப்போ எல்லாமே சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதாவது மரியாதை உள்ள இடத்துல வந்து லக்ஷ்மி தங்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்கள மரியாதையாக அவ்வளோ வந்து வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணி ரொம்ப சூப்பராக நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து உள்ளே அழைச்சிட்டு போகணும். ஸோ உள்ளே அழைச்சிட்டு போகும்போது நம்ம உள்ளே போகும்போதே ஆரத்தி எடுத்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து அவங்கள வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ நான் அந்த தடவை பாரிஸில் வந்து கோவில் போயிருந்தேன். ஸோ கோவில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கான எல்லா பொருளுமே அங்கே வந்து கிடைக்கிது. கந்தசாமி முருகர் கோவிலுக்கு நான் ஆறு வாரம் போயிட்டு இருந்தேன். ஸோ அந்த கோவில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சி ஒரு சின்ன கடை, கந்தன் மெட்டல்னு சொல்லிட்டு அதில் அவ்வளோ பொருள், என்னென்ன பொருள் உங்களுக்கு தேவையோ சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு, கோவிலுக்கு சில பேர் வந்து வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அலங்காரம் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகான பொருட்கள்லாம் வந்து அங்கே இருக்குது. ஸோ நான் அங்கே தான் வந்து இந்த கிரீடம், சாமிக்கு அந்த பின்னாடி வச்சுருக்க அதெல்லாம் வாங்கினேன். இந்த தடவை தான் நான் அதை வச்சுருக்கேன். அதை வச்சோன்னே ரொம்ப அழகாக இருந்தாங்க. ரொம்ப வந்து நிறைவாக இருந்துச்சு. அம்மனுக்கு வந்து எல்லாமே இது பண்ணனால எனக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோக்கு வந்து அலங்காரம் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அலங்காரம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு அம்மனை வந்து மரியாதையாக வந்து நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போனோம். ஸோ அந்த வீட்டோட பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரை உள்ளே வந்து அழைச்சிட்டு போனோம். ஏன்னா நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ம பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி மகாலட்சுமியோட அம்சம். ஸோ அதனால் பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வந்து உள்ளே வந்து அழைச்சிட்டு போனோம். ஸோ நாங்கள் வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து நான் கொஞ்சம் ஹைட்டாக தான் வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வந்து ரொம்ப வெயிட்டாக வந்து கலசம் வந்து நிறையா அரிசி போட்டு நல்லா நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சனால ரொம்ப வெயிட்டாக இருந்தனால என்ன ஆச்சுன்னா என்னால் மட்டும் தனியாக வந்து எடுத்துகிட்டு போக முடியாது, போக முடியலை. அதனால என் ஹஸ்பண்ட் வந்து என்ன பார்த்தாங்கன்னா அவங்களும் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து தான் இந்த தடவை வந்து நாங்கள் வந்து நாலு பேரும், நான், பாப்பா, ஹஸ்பண்டு நாலு பேரும் சேர்ந்து ஸோ அம்மனை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போனோம். ஸோ அந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பரபரப்பாக எல்லாத்துக்குமே வந்து வேலை இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதாவது உள்ளே கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடணும், அந்த டைமிங்குள்ளே எடுத்துகிட்டு போயிடணும் அப்படிங்கிறதுல வந்து கான்சியஸாக இருந்தோம். அப்புறம் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறப்ப மகாலட்சுமி தாயை வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அந்த வரலட்சுமி நோன்பு ஒரு பாட்டு இருக்கும் இல்லையா, அதை பாடிட்டு பாக்கியம்தான் லக்ஷ்மி வாரம்மா அந்த பாட்டை வந்து பாடிட்டே வந்து உள்ளே வந்து எடுத்துகிட்டு போனோம். ஸோ பாப்பாங்களும் வந்து வச்சுட்டு இந்த நாலு பேர், நாங்கள் நாலு பேருமே உள்ளே அழைச்சிட்டு போய் அவங்களுக்காக நான் மேடை வந்து எந்த மேடையில் வந்து நம்ம வைக்க போகிறோமோ அதில் வந்து கரெக்டாக வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் நம்ம என்ன வந்து செஞ்சு வச்சுருக்கோமோ சாமிக்கு அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கப்புறம் இதுதான் வந்து நம்ம அம்மனை அழைச்சிட்டு வர்றது தான். அழைச்சிட்டு வந்துட்டு நம்ம வந்து மேடையில் வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும் மைண்டெல்லாம். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டென்ஷனாகவே இருக்கும். அது கலசத்துக்கு போடுற பொருள் அது எல்லாமே கரெக்டாக வச்சு இது பண்ணணும். ஸோ அதனால் அம்மனை அழைச்சிட்டு வந்துட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயாக ஆயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வேலைகள் வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரீ மைண்டடாக பண்ணிவிட்டு அந்த இடத்தெல்லாம் நல்லா நீட் பண்ணிவிட்டு நம்ம இன்னும் செட் பண்ணலாம்.
ஸோ நாங்கள் வந்து அழகாக டெக்கரேட் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஸ்க்ரீன் நாங்கள் மாட்டினனால எங்களுக்கு அவ்வளோ வந்து டெக்கரேஷன் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. ஏன்னா அதுவே ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரியல் லைட்டு மட்டும் நாங்கள் எப்பயும் போல் அதை வந்து மாட்டி விட்டுட்டு அழகாக.
ஸோ அம்மனை வந்து சூப்பராக வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்தாச்சு. அழைச்சிட்டு வந்து அவங்களோட அவங்களுக்குன்னு ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மேடையில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு ஒரு மகாராணி மாதிரி அவங்கள வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு எல்லாமே கரெக்டாக வந்து அவங்கள சுற்றி வந்து நல்ல பூ எல்லாமே வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை நம்ம அழைச்சிட்டு வந்தோன்னா அன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்து சாமிக்கு வந்து சமர்ப்பிக்கணும். ஸோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு அன்றைக்கி சாமிக்கு வைக்கணும். அதனால் வந்து அதையும் செஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து எல்லோரும் சேர்ந்து வந்து சாப்பிட்லாம். ஸோ என் ஃப்ரெண்டு வந்து என் கூடவே இருந்தா லாஸ்ட்டு வரைக்கும். ஸோ அவங்களும் எல்லோரும் வந்து இதுக்கப்புறம் நெய்வேத்தியம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டிஃபன் பண்ணியிருந்தேன், இட்லி பண்ணியிருந்தேன் அன்றைக்கி நைட்டு. அதனால் இட்லி சாப்பிட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பண்ணோம். அதாவது சின்ன சின்ன வேலை, அந்த க்ளீனிங் வேலையெல்லாம் இருந்தது. அங்கங்கே போட்ட பொருட்கள்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டோன்னா காலையில் வந்து நம்மளுக்கு பூஜைக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நைட்டே அந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். அதனால எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஹாலவே வந்து ஃபுல் ஃபுல்லாக வந்து நாங்கள் பாப்பா தான் வந்து நல்லா வந்து எல்லாமே அங்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணால் நாங்கள் உள்ளே போயிட்டு அந்த
நாளைக்கு வந்து கொடுக்குற தாம்பூலம் கொடுக்குறதுக்கு வந்து எல்லா பொருளையும் வந்து கரெக்டாக என்னென்ன பொருள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு தனித்தனி க கவரில் வந்து நான் போட்டு வச்சுட்டேன். ஸோ வந்தோடனே டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ரெடி பண்ணி அதையும் ஒரு கவரில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ எது வந்து மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கவரில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சீர்வரிசை, சாமிக்கு வந்து என்னென்ன சீர்வரிசை பண்ணணுமோ அதெல்லாம். ஸோ சாமிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச வந்து பழங்கள், அப்புறம் பூக்கள், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய புடவை, தாம்பூலம் அதெல்லாம், அப்புறம் வந்து மஞ்சள் கயிறு இதெல்லாம் வந்து, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்கும் சாமிக்கு. ஸோ அதனால் அந்த இது எல்லாமே எடுத்து அதெல்லாம் வச்சுட்டு சாமி முன்னே அதெல்லாம் வந்து அந்த அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு பிளேட் வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் வந்து ஸ்வீட் வந்து நான் வந்து காஜு கட்லி பண்ணுவேன். ஸோ அதனால் காஜு கட்லி வந்து அன்றைக்கி வந்து செஞ்சிட்ருந்தோம். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் பண்ணிடலாம். அதனால் சீக்கிரமே வந்து இது வந்து நான் ஒவ்வொரு இயரும் வந்து காஜு கட்லி தான் பண்ணி சாமிக்கு வந்து படைப்பேன். ஸோ அது மாதிரி இன்றைக்கி வந்து அழகாக வந்து காஜு கட்லி வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டோம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தூங்கலான்னு பார்த்தா அப்பயும் வந்து முடியல.
எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா
எனக்கு வந்து கோன் வச்சு விடுங்க, ஏன்னா நாங்கள் வந்து மெஹந்தி வைக்கல. எங்கள் அம்மா வந்து இருந்திருந்தால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடியே மருதாணியெல்லாம் பறித்து கொடுத்து அரைச்சி கொடுத்து வைக்க சொல்லியிருப்பாங்க.
அக்காக்கு
அவங்க இல்லாதனால அதை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நாங்கள் வந்து எனக்கு வந்து அதுக்கு டைமே இல்லை அந்த பக்கம் போகிறதுக்கு.
அம்மா இப்போ எனக்கு பண்ணிருக்கோம்மா இந்த கையில் ரைட் ஹேண்டில்.
வீட்டில் வந்து மருதாணி இருக்குது, செடி இருக்குது, அது நான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைம் இல்லாததுனால நான் பறிக்கலை.
நீங்களாம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கணுமே, சிரிச்சிருப்பீங்க.
அதுக்கப்புறம் சரி கோன் வச்சுக்கலாம், கோன்னா வந்து ஈஸியாக வந்து ஒரு அரை மணி நேரத்தில் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருந்தேன்.
ஆ, எத்தனை டிசைன், ஒரே டிசைனு. வேறு டிசைன் போட போனால் திருப்பி அதே டிசைனை போட்டு வச்சுருந்தாங்க.
அதில் வந்து எனக்கு வந்து சரியாக வைக்க தெரில அப்படின்னு சொல்லி அக்காவும் தங்கச்சியும் என்னை பிடிச்சி பேசிகிட்டு இருந்தானுங்க.
அம்மா என்ன பண்ண
தெரியலனாலும் விடவும் மாட்றானுங்க. சரி நமக்கு தெரிஞ்ச அந்த மாங்காய் டிசைனையும் அந்த ஆர்ச்சி டிசைனையும் போட்டால் அதுக்கும் வந்து சிரிச்சிட்டு இருந்தானுங்க.
இலை ஆக்சுவலி இலை இலைய அது மாதிரி க்ராஸாக பண்ண சொல்கிறாங்க. எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, ஈஸியாக
சரி ஒரு வழியாக எப்படியோ வந்து நாங்கள் மூணு பேரும் வந்து மெஹந்தியெல்லாம் வச்சுட்டு கரெக்டாக வந்து நாங்கள் தூங்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டி இருக்கும்.
நான் சொல்ல வார்த்தை ரொம்ப அழகு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் காலைல எழுந்திரிச்சி பூஜை பண்ணணும் அப்படிங்கிற மைண்டுலேயே இருந்தனால நான் சீக்கிரம் என் நான் வந்து டக்குன்னு முழிச்சு பார்த்தப்ப டைம் வந்து பார்த்திங்கன்னா மூ ரெண்டு ஐம்பத்தி ஏழு.
ரெண்டு திபிஷா
ஸோ அதுக்கப்புறம் சரி அடுத்து வந்து ஒரு அரை மணி நேரம் அதுக்கப்புறம் லேட்டாக எழுந்திரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு லே எந்திரிச்சு அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு பூஜையை மற்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாமிக்கு பூவெல்லாம் மாற்றிட்டு நான் வந்து பூஜை வந்து ரெடியானேன்.
நெக்ஸ்ட் டைம் எங்க அம்மா இந்த விஷயத்த இருக்கிறேன். அதாவது
ஸோ இப்படி தான் என்னோடய முதல் நாள் அழைப்பு வந்து இருந்தது.
ஆகப்பட்டது வெற்றிலை தீபம் என்றால் முருகனின்
ஃபுல் விலாகும் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இல்லை.
Tamil பொண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.